கீழ்ப்படுகிற சொல்கிற பாருங்க, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன்.
The word obedience, yet I tell you,
நான் இன்றைக்கு ஒரு மனிதனாக நான் உருவாகி இருக்கிறது ஒன்று கர்த்தர், ரெண்டாவது என்னை உருவாக்கின என்னுடைய போதகன்.
first the Lord formed me, it's my teacher who formed me.
N வாழ்க்கையில் நான் அவரை மறக்க முடியாத காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என் மேலே ரொம்ப அன்பு காட்டி என்னை உருவாக்கினார்.
Uh, he showed me greater love and formed me.
நான் முன்னே சொன்னது போல நான் மிக கொடுமைக்கார ஒரு மனுஷன்.
I, I was very tough,
ஆனால் அந்த மனுஷன் என் மேலே ரொம்ப பொறுமை காட்டி என்னை உருவாக்கினார்.
but, uh, but that person taught me patience and brought me up.
நான் ஊழியம் செய்த நாட்களிலே நிறைய மிஷினரிஸ் வருவாங்க,
During the days of my ministry, many missionaries ought to visit us.
வெள்ளைக்காரங்க வருவாங்க. அவர்களை பராமரிக்கிற உத்தரவாதம் என் கையில் கொடுக்கப்பட்டுச்சு.
Foreigners used to. So uh, the duty of serving was given to me.
அவங்களுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
They never knew Tamil and I, I never knew English.
ஆனால் அவங்கள நான் அழகாக உபசரித்து அனுப்பிடுவேன்.
So beautifully, I used to observe them and serve them.
எல்லாரும் பாஸ்டர்கிட்ட வந்து Thomas very great, ரொம்ப நல்லா உபசரிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
And everyone used to come to the pastor. Pastor Thomas is very great. He was able to.
என்ன உபசரிச்சான் எனக்கே தெரியாது. அவன் என்ன பேசுனாங்க தெரியும், நான் என்ன பேசுனா அவனுக்கு தெரியுமோ தெரியாது தெரியாது.
I do not know how. I do not know what I have spoken and what they have heard.
ஒரு முறை Mohanclazarus என்று சொல்லுகிற கனடாவிலிருந்து ஒரு இளம் தம்பதிகள் ஊழியம் செய்ய வந்தாங்க.
Once, a young couple from Canada came to minister here.
Pastor மொத்தமாக காசை கொடுத்துட்டு அவங்கள கூட்டு வர்றது, அவங்கள கொண்டு போய் விடுறது, ஹோட்டலில் பார்த்துக்கிறது, சாப்பாடு வாங்க, எல்லாத்தையும் பொறுப்பை கொடுத்தார்.
Pastor gave them money. He gave me the responsibilities of bringing them here, taking them to the hotel.
முன்னால் இருந்த ஜெப வீட்டு பக்கத்தில் கிராண்ட் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, military Hotel.
There was a hotel by name. There was a military hotel.
Meeting முடிஞ்ச உடனே அந்த கிராண்ட் ஹோட்டலுக்கு கூட்டு போவேன்.
After the meeting was over, I took them to the Grand Hotel.
அவங்களுக்கு ரெண்டு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். அவங்க அவங்க வேணுங்கிற சாப்பாடை வாங்கி கொடுப்பேன்.
I purchased, I purchased them the meals that they
அந்த ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுவாங்க.
And they too prayed.
ஜெபம் பண்ணிட்டு சர்வரை கூப்பிட்டு இன்னொரு பிளேட் அவங்க வாங்குவாங்க, எக்ஸ்ட்ரா பிளேட் வாங்குவாங்க.
After praying, they used to ask the server for an extra plate.
வாங்கி அந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் பங்கு வச்சு எனக்கு ஒரு பங்கு வைப்பாங்க.
They used to keep a small portion for me.
நான் சொன்னேன் வேண்டாம். இல்லை இல்லை, நீ என்னோட சாப்பிடணும்.
I used to say, no. No, you have to eat along with us.
அவங்களுக்கு கொடுத்த சாப்பாடு எனக்கு ஒரு சாப்பாடு வந்துருச்சு.
Food that was given to them and a food came.
ரெண்டு நாள் இந்த மாதிரி சாப்பாடு நடந்தது.
So two days I was served like that.
I think third day நினைக்கிறேன்,
On the third day,
ஒரு மூப்பனார் வந்தார்.
an elder came.
எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க. இந்த கணக்கில் இவங்களுக்கு கூட ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு.
So through their account, purchased me an ice cream.
நான் காசு விஷயத்தில் மாத்திரம் ரொம்ப, இன்றைக்கும் அப்படிதான் அன்றைக்கும் அப்படிதான்.
So I used to be very strict regarding.
உண்மைன்னா உண்மை, காசுல மட்டும் யாரையும் இது பண்ணமா.
So I never used to compromise with anybody on cash.
நான் சொன்னேன், நீ கவர்மெண்ட்ல வேலை செய்கிற, நான் ஊழியக்காரன், என்கிட்ட இருக்கிறது பாஸ்டர் காசு, ice cream நீ சாப்பிடு, நீ வாங்கி தரியா இல்லையான்னு கேட்டாங்க.
You're working in a government, whereas, so pastor's money, you get an ice cream in. Whether you'll purchase ice cream for me.
இல்லை நீ வாங்கிக்க, நான் வாங்கி தர மாட்டேன்.
Is it you?
அப்படியா, பார்த்துக்கிறேன், போயிட்டார்.
Is it so? And he departed.
நான் இவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஹோட்டலுக்கு அனுப்புனேன்.
I purchased a meal and sent them to the hotel.
ஜெப வீட்டுக்கு உள்ளே போனேன்.
I came to the prayer house.
pastor ரொம்ப அவசரமாக கூப்பிட்டாரு.
Pastor called me urgently.
ஒரு சின்ன வேலையை கொடுத்தார், ஒரு சின்ன பொருள் வாங்க சொன்னார்.
He, he asked me to purchase.
ஏறக்குறைய கடையெல்லாம் மூடிட்டாங்க.
And they have closed all the shops.
நான் வந்து இப்போ சொல்றாருன்னு சொல்லி வேகமாக ஓடி வந்து முன்னால் என்ன என்னோட சைக்கிளை எடுக்க ஓடி வந்தேன்.
I came running to get my cycle.
Cycle பூட்டி இருக்கு.
The bicycle was locked.
நான் எப்பவுமே சைக்கிள் பூட்டுறது இல்லை.
Never I used to lock my cycle, but the cycle was locked.
என்னடா சைக்கிள் பூட்டி இருக்கு? ரூமுக்குள்ள ஓடுனேன். உள்ள பிரதர்ஸை கேட்டேன், பிரதர் யாராவது பூட்டுங்களை கேட்டேன், யாரும் பூட்டலை.
I asked the brothers, none of them have.
ஆனால் கடை மூட போறாங்க.
But they're going to close the shop.
புரசவாக்கத்தில் இருந்து டவுட்டன் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஓடி ரைட்ல ரோடு ஃபுல்லாக ஓடி அந்த மூடிக்கிட்டு இருந்த கடைக்காரனை கெஞ்சி கடையை திறந்து பொருளை வாங்கிட்டு வந்துட்டேன்.
From Purasawalkam to Dufton, I ran the distance. I asked the shopkeeper who was about to close the shop and got him and, get, and purchase some material.
க பொருளை கொடுத்துட்டேன். படுத்தே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், யாரு பூட்டியிருப்பா?
While lying down, I said,
நான் பூட்டல, யாரு பூட்டியிருப்பா?
who could have locked my
எனக்கு ஐஸ்கிரீம் ஞாபகம் வந்துடுச்சு.
<laughs> I remember the incident of ice cream.
ராத்திரி பதினொன்று பதினொன்றரை மணிக்கு போய் கதவை தட்டினேன்.
At eleven, eleven thirty, I knocked his door.
Brother, சைக்கிளை ஏதாவது பூட்டிட்டீங்களா?
Brother, have you locked the cycle?
நான் காலையிலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கேன், காலையில் வேலைக்கு போகணும், சைக்கிள் சாவியை நீங்கள் பூட்டிட்டீங்களா?
Whether you locked the cycle, do you have the cycle?
அது ஐஸ்கிரீம் வந்தால் வரும். எனக்கு எப்படி இருக்கும்?
He told me very, he told me very ca- casually.
ஓ, அப்போ இவங்க தான் பூட்டிட்டாங்க.
So I, I, I got confirmed.
எனக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு ப்ரேயர் முடிஞ்சா பால் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், எல்லாம் வேலை, எல்லாம் நடந்தே முடிச்சேன்.
I had several duties after five thirty. And I did everything by walk.
உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தர போறது இல்லை.
I'm never ever going to purchase the ice cream.
நடந்தேன்.
I walked.
பத்து மணிக்கு பாஸ்டர்கிட்ட வந்தேன்.
At ten o'clock, I came to the, I said, Pastor, such thing has happened.
pastor, இந்த மாதிரி நடந்தது, சைக்கிளை பூட்டிட்டாங்க,
They have locked my cycle.
கொஞ்சம் நீங்கள் சொல்லி சைக்கிள் சாய் வாங்கி கொடுத்துருங்க pastor.
It's better you advise him and get a cycle.
நான் காலையிலேருந்து நடந்துக்கிட்டே இருக்கேன், காலெல்லாம் ரொம்ப வலிக்குது.
Morning onwards, I've been walking and my legs are paining.
அந்த மனுஷன் என்ன சொன்னார் தெரியுமா?
You know what he said?
ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டாரு.
He closed both his eyes.
எப்பவுமே மனுஷன் பிரச்சனை வந்தா கண்ணை மூடிக்குவாரு.
Whenever he closed his eyes, he said, son,
ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டாரு. மூடிக்கிட்டு, தம்பி Thomas, தீமைக்கு எதிர்த்து நிற்காதிரும். எனக்கு பிரசங்கம் என்னவா?
do, he's teaching me, do not,
தீமைக்கு எதிர்த்து நிற்காதிரும்.
do not resist evil.
அந்த கிச்சன்ல சுத்தியல் இருக்குல்ல,
There's a hammer in the kitchen.
எடுத்துட்டு வரோம்.
You bring it
அந்த பூட்டை ஒரு தட்டு தட்டும்,
and just ha- hammer it.
உடச்சு உடச்சி கீழே போட்டுட்டு, நம்ம காசு பிரேயர் ஹவுஸ் காசு மட்டும் இருக்குல்ல, அதுல புது பூட்டு வாங்கி போட்டு உங்க வேலை செய்யும்.
Break it in. There's a prayer house money. You get a new lock.
எதுக்கு இவங்கிட்ட போய் எதிர்த்து நிக்கிறது?
Why do you have to go and resist this man?
என்ன அருமையான ஐடியா பார்த்தீங்களா?
What a beautiful idea given by Pastor.
சுத்தியல உடைக்கணும், என் காசையா போட போறேன், அவர் காசு, அவர் பூட்டு வாங்கி தராரு, பூட்டிக்க வெளியே வந்தேன்.
Whether I'm, it is his money to. He is better you lock. I came out.
இவனுங்க பூட்டுவானுங்க,
These people would lock.
நான் உடைக்கணுமா, பார்த்துக்கிறேன்.
Whether I've got to break. Okay, I'll take care.
எப்படி வந்து நான் நினைச்சேன், இவர் அவனை கூப்பிட்டு சத்தம் போட்டு சாய் வாங்கி கொடுக்கணும்னா இவர் எழுத்து நிற்க கூடாதான், இவர் பணிஞ்சு போகணுமா உடைக்கணுமா, பார்த்துக்கிறேன்.
I thought he would call him and advise him to get.
வீம்புக்கு நடந்தாங்க, சாயங்காலம் வரைக்கும் நடந்தேன்.
I walked up to evening.
ஒழுங்கா கீழ்ப்படிஞ்சு நடந்தா ரெண்டடி வைக்க மாட்டேன்.
Had I obeyed,
ஆனா வீம்புக்கு சிலர்லாம் பாருங்க, ஒருவேளை பசி தாங்க மாட்டாங்க, வீம்புக்கு மூணு நாள் ஃபாஸ்டிங் இருப்பாங்க.
for pride's sake, they fast even three days.
ஓ சோத்தை திங்கவே மாட்டேன் போ அப்படின்னு மூணு நாள் பட்டியா இருப்பான்.
So,
ஆனா ஒருவேளை பட்டியா கிடக்க மாட்டான், வயிறு தாங்காது.
they, uh,
ஆனா வீம்புக்கு மூணு நாள் பட்டியா கிடப்பான். அந்த மாதிரி வீம்புக்கு நடந்தேன்.
so for stubbornness, I walked.
சாயங்காலம் மீட்டிங், ரெண்டு படிக்கட்டு இப்போ இங்கே இருக்கு பாருங்க, ரெண்டு படிக்கட்டு இறங்கி அப்படி கீழே வருது.
Evening,
ஜனங்கள் ஆயிரத்துக்கு மேலான இறங்கி வராங்க.
so people were descending.
நானும் நான் முன்னால் வரேன், பிரசங்கியார் பின்னால் வராரு, அந்த அம்மா பின்னால் வருது.
The preacher and others are coming forward.
பூட்டினாங்க பாருங்க, அவங்க அந்த கிரவுண்ட்ல நின்று சிரிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
One who walked.
அவன் எதுக்கு சிரிச்சானோ?
And uh, I do not know what for he was laughing.
நமக்கு ஒருத்தர் மேல கசப்பு வந்துட்டா அவன் பார்த்தா என்ன பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
When bitterness,
அவன் சிரிச்சா என்ன,
even, even if he laughs, it appears as if whatever he speaks, I feel he speaks about me.
அவன் என்னத்தையாவது பேசுறா என்ன பேசுற மாதிரி தான் இருக்கும். இது அவன் தப்பு இல்லைங்க, அது ஏன் தப்பு, என்கிட்ட வந்து மேல தப்பு.
It's not his mistake. It's my anger.
அவங்க விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
And they were laughing together.
எனக்கு வந்தது பாருங்க, என்ன நாளெல்லாம் நடக்க வச்சுட்டான், என்னை இப்ப வேற சிரிச்சுக்கிட்டு நிற்கிறான்.
I lost my temper. He made me walk through the day. Now he's laughing at my state.
ஏங்க, ஒரு ஹோல் காங்கிரிகேஷன், ஒரு ஆயிரம் ஆயிரத்தி பேர் நிற்பாங்க.
The whole congregation. And all those people are,
பின்னால பிரசங்க நிற்கிறாரு.
the preacher standing behind.
வேகமா ஓடி போனேன்,
I went fast,
சட்டை எட்டி பிடிச்சேன்.
caught hold of his collar.
டேய், மரியாதையா சாவியை கீழே வைக்கிறியா?
I tell you, it's better you drop the key.
ஒரே அடியில பல்ல அத்தனை கீழே விழுந்துரும்.
With one hit, I will smash your teeth.
யார்கிட்ட விளையாடுற?
I can, with whom are you playing?
நான் யார் தெரியுமா?
Do you know who am I?
உடம்புல ஓடுற ஒவ்வொரு துளி ரத்தமும் original Tirunelveli blood.
Every drop of blood is Tirunelveli blood.
ஜாக்கிரதை, கீழே வைடா.
Be careful.
இப்ப இயேசு ரத்தம்லாம் போயாச்சு.
இப்ப ரட்சிப்பு அபிஷேகம் எல்லாம் போயாச்சு.
I have lost anointing, I have lost.
இப்ப பழையபடி ரத்தம் உள்ள வந்தாச்சு.
The old blood has come in, just like the devil incarnate.
பேய் மாறின. அந்த பிரசங்கியார் அம்மா ஓடி வந்தாங்க. Thomas, Thomas, what is this, what is this?
That mother came and said, what is this?
ஓ, அப்பதான் நினைச்சேன், சரி அப்பதான் நமக்கு சுய புத்தியா வந்துச்சு.
Then reality came back.
No brother, only this is the only friendly fight, you come.
<laughs> I told it's only a friendly fight. You go ahead.
இது சும்மா ஃப்ரெண்ட்ஸ் தண்டை, வா நீ வா. நேராக கூட்டு போனேன், சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்.
Gave them meals.
அவங்க வச்சாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த சிஸ்டர் கேட்டுச்சு, Thomas you are wrong,
Said, son, you're wrong.
இன்றைக்கு உன் முகமே சரியில்லை,
Your countenance is fallen.
என்ன நடந்தது?
What happened?
நான் சொன்னேன், sister excuse me,
I said, sister, please excuse me.
நான் ஒரு வேலையை பாதியில் விட்டு வந்துட்டேன்,
I've left my work half undone.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
Please have your food. I'll complete my work and come.
நான் எங்கே வந்தேன்னு தெரியுமா? கடைசியில் கையை தூக்கியாச்சு,
You know where I came? Lifted my hand.
Tirunelveli blood வந்தாச்சு,
Tirunelveli blood has entered me.
கதையை முடிச்சுட்டு வந்துடுவோம்.
I have to close the story.
நான் பயத்தோடு சொல்கிறேங்க,
With fear, I tell you,
கர்த்தர் நல்ல வேளை அந்த மனுஷன் அங்கிருந்து கொண்டு போயிட்டாரு.
it's good that the Lord took that man away.
அந்த மனுஷன் மட்டும் நான் வந்த வெறிக்கு அவன் கையில கிடைச்சிருந்தா
Had I caught hold of that man against with my anger,
இன்றைக்கு நான் ஏசியால பாஸ்டரா இருக்க மாட்டேன், புழல் ஜெயிலில் உட்கார்ந்துருப்பேன், ஆயுள் கைதியா.
and not Pastor Nasie, but I would have been confined as a
பேயாக மாறிட்டாங்க,
So I became as Belial.
கொலகாரனா நின்றுருப்பேன்.
I would have been a murderer.
எதனால?
What for?
ஒரு வார்த்தை சொன்னாங்கப்பா, உடைச்சிருப்பா, தாழ்ந்து போயிருப்பா.
My pastor told me to break it.
அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய மறுத்ததுனால
Since I rejected obeying his word,
யாரா மாறினேன்னு தெரியுமா?
what I became,
ஒரு பெரிய நஷ்டத்தை உண்டாக்குன மனுஷன்.
so it brought about a great loss.
அந்த மனுஷன் இல்லை, உள்ள போனேன், என் பெட்டி எடுத்தேன், என்னுடைய சாமானெல்லாம் தூக்குனேன், வெளியே வந்துட்டேன்.
Thank God that man. I went in. I took my box. I took all my materials. I came out.
Pastor Samson ஓடி வந்தார்.
Pastor Sam Sundaram came running.
தம்பி தம்பி எங்கே போறீங்க?
Said, son, where are you?
ஊழியமாவது மண்ணாங்கட்டியாவது.
I'm fed up with the ministry.
நீங்கள் உள்ள உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இங்கே உள்ள உள்ள பிரச்சனைலாம் உங்களுக்கு தெரியுமா?
Do you know the problems that are going inside?
உங்களுக்கு இவனுங்க என்னென்ன பண்ணுறானுங்க தெரியுமா?
Do you know what these people are doing, the atrocities?
அவர் சொன்னார், தம்பி எக்ஸ்கியூஸ் மீ,
Said his son, excuse me.
இன்றைக்கு ஒரு நைட் நீங்கள் படுங்க,
One night you lie down.
One night.
One night lie down.
ஊழியத்தை பற்றி அப்புறம் பார்க்கலாம்.
Uh, we'll think about the ministry later.
ஒரு சின்ன கீழ்ப்படியாமை
A small disobedience.
என் ஊழியத்தை அலட்சியம் பண்ணிச்சு, என்னுடைய அபிஷேகத்தை அலட்சியம் பண்ணிச்சு, என்னுடைய வருங்காலத்தை அலட்சியம் பண்ணிச்சு, பெரிய தண்டனைக்கு என்ன நடத்துச்சு.
He despised my ministry. He despised my anointing. He despised my future. I, I was brought to great chastisement.
ஆக்சுவலாக அதுக்கு அடுத்த வாரம் என்னை திருவிருந்து கொடுக்கறதுக்கு என்ன அபிஷேகம் பண்றதுக்கு வச்சிருந்தாங்க.
Uh, they were about to anoint me that I may give the Holy Communion in the church.
Pastor சொன்னாரு, நீ கெடுத்துட்டியே, வருங்காலத்தை கெடுத்துட்டியே, இந்த மாதிரி பண்ணிட்டியே.
Pastor said, you have spoiled your future. You have done such a thing.
நான் சொல்லுவேன், அந்த ஜெப வீட்டில் நான் இருந்த வரைக்கும் என் கையில் கப்பு கொடுக்கல.
I would say, up to the time I was there in the faith home, they never gave.
அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
He said he would not give.
பேசினாரு, கீழ்ப்படிய பண்ணினாரு, மன்னிப்பு கேட்க வச்சாரு.
He spoke to me. He made me obey. He forgave me.
ஆனா கப்பு கொடுக்கல.
He never gave me the cup.
இந்த ஆவடி ஊழியத்தை எப்படியோ மனதிறங்கி கொடுத்தாரு.
Graciously, he gave this out.
இங்கே வந்து என்னுடைய லைஃப்பை பார்த்துட்டு தான் கப்பை கையில் கொடுத்தாரு.
After coming and seeing my life here, he gave me.
என்னுடைய உயர்வு நஷ்டப்பட்டு போச்சு.
My exaltation was halted.
எதனால?
You know what for?
ஒரு சின்ன கீழ்ப்படி,
A small disobedience,
ஒரு சின்ன வார்த்தைங்க, தாழ்ந்து போயிருப்பா,
a small word. Humble yourself.
எதிர்த்து நிற்காதப்பா.
Do not resist.
நம்முடைய வாழ்க்கையில எத்தனை எதிர்த்து நிற்கிறோம் நம்ம.
How many times we resist in our life?
எப்படியோ தேவன் என் மேல் வச்ச ஒரு அனாதி கிருபை தப்பிச்சிட்டேன்.
It's due to His sheer grace that I have escaped.
இல்லாட்டா என் வாழ்க்கையும் ஊழியத்தையும் அன்றைக்கே நான் அழிச்சிருப்பேன்.
That day I would have destroyed my life and my ministry.
ஆதாம் தோட்டத்தை இழந்தான், நான் என் ஊழியத்தை இழந்திருப்பேன்.
Adam lost the garden. I would have lost the ministry.
இப்படி அநேக வேளைகள் கர்த்தர் என்னை கீழ்ப்படியிருக்கு கீழ்ப்படிய முடியாத சூழ்நிலையில என்னை கொண்டு போனார்.
On several occasions where I could not obey, God led me.
இன்றைக்கு நான் சொல்லுவேன்,
Today I would say,
நான் சொன்ன காரணம் என்னன்னா, நான் என்ன தப்பு பண்ணேன்,
the reason is, what's the mistake I've done?
ஆனா இன்னைக்கு நான் தப்பே பண்ணிட்டாலும் நானே மன்னிப்பு கேட்டேன்.
Yet, even if I do not mistake, I would ask pardon.
என் மனைவி கிட்ட எத்தனையோ மன்னிப்பு நான் கேட்டிருக்கேன், நான் தப்பு செய்யாம.
On several occasions, I have asked my wife for pardon, even though I have not committed mistake.
N பிள்ளைங்கிட்ட ஒரு தப்பும் செய்ய மன்னிப்பு கேட்டிருக்கேன்.
Without any mistakes, I have asked my children for pardon.
இன்றைக்கு கேட்பேன், எனக்கு என்ன வேணும்
Even today, what do I need?
சொல்லுங்க?
What do I need?
எனக்கு ஆசீர்வாதம் வேணும்.
I need blessings.
நான் எப்பவுமே சொல்றது இல்லை, நான் என்ன பண்ணேன், நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்,
I never used to ask as to what I, why I should ask sorrow.
நான் எனக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
Why should I ask pardon?
இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினதே இல்லை.
So I have never utilized that word.
ஏன்னா எனக்கு தெரியும், அன்றைக்கு பட்ட அடி எனக்கு தெரியும்.
I, I knew the beating that I received that.
அன்றைக்கு நீதிக்காக நின்னேன்.
I stood for righteousness.
N நேர்மைக்காக நின்னேன்.
I stood for my uprightness.
நான் தப்பு செய்யல நின்னேன்.
I stood that I did no wrong.
நான் தப்பு செய்யவே இல்லை.
I never did any wrong.
என் வீட்டில் மன்னிப்பு கேட்கிறேன்.
So yet I ask pardon.
எங்க வீடு இன்றைக்கு சமாதானமா?
My house is full of peace.
எங்க வீடு இன்றைக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதமான வீட காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனை வராம இல்லை.
My house is a house of peace for all. Not that there were no problems.
எங்க வீட்டுல பிரச்சனை இல்லைன்னு சொல்லாதீங்க. என் வீட்டுல பிரச்சனை இருக்கு, வருது, நான் முந்திக்குவேன்.
There are pro- problems in a house. It, it does come.
Excuse me,
Yet I come forward and ask pardon.
நான் கீழ்ப்படிஞ்சு போயிடுவேன்.
I obey and go.
நான் pastor, நான் புருஷன்.
I am a pastor. I am the husband.
நான் புருஷனா இருக்கிறத காட்டிலும் இந்த வீட்டுல சமாதானத்தை கொண்டு வர்றது எனக்கு முக்கியம்.
More than being a husband, it's important to bring about peace in the house.
நான் பாஸ்டரா இருக்கிறத காட்டிலும் இந்த வீட்டுக்குள்ள ஜீவனை கொண்டு வர்றது எனக்கு முக்கியம்.
More than being a pastor, it's important to bring about life.
செய்யாதவங்களுக்கு நான் தலை வணங்கி மன்னிப்பு கேட்டிருக்கேன்.
Uh, to a fault which I have not done, I bowed my head and asked pardon.
எனக்கு அன்றைக்கு பட்ட அடியை நான் இன்னும் மறக்கல.
I can never forget the beating that I received.
N நீதிக்காக நான் போராடினதில்லை.
Uh, not for my righteousness' sake, not for my uprightness' sake.
N நேர்மையை நான் பாராட்டினதில்லை. நான் கீழ்ப்படிஞ்சுட்டா சமாதானம் வந்துருமா? okay,
Uh, if I o- obey and if I receive peace, that is enough.
உங்க வாழ்க்கையை யோசித்து பாருங்க.
Consider your life.
ஆவியானவர் உங்களோடு பேசுவாராக.